தலைப்பு: டீன் கான் ஆர்ட்டிஸ்ட் தடுமாற்றம். படி ஒன்று. நிழல்களை அவிழ்த்தல் விக்கி பெஹலை சந்திக்கவும் அவரது செல்வாக்குமிக்க மாமா ராக்கி, சூதாட்டம், பணமோசடி மற்றும் கும்பல் மாஃபியா போர்களின் இருண்ட அடிவயிற்றில் அவரை அறிமுகப்படுத்தும்போது அவரது உலகம் எதிர்பாராத திருப்பத்தை எடுக்கும். விக்கி இந்த கெட்ட வலையில் சிக்கிக் கொள்ளும்போது, அவர் ஒரு மாஸ்டர் கான் ஆர்ட்டிஸ்டாக தனது திறமையை கண்டுபிடித்தார். பங்குகள் உயரும் போது, விக்கி தனது முதல் இக்கட்டான நிலையை எதிர்கொள்கிறார். குற்றம் நிறைந்த வாழ்க்கையின் சிலிர்ப்பிற்கும் எதிர்பாராத விதமாக அவரது வாழ்க்கையில் நுழைந்த காதலுக்கும் இடையே தேர்வு செய்கிறார். தீவிரமான பயணத்திற்கு களம் அமைக்கிறது, அங்கு விக்கி ஏமாற்றத்திற்கும் உண்மையான காதலுக்கும் இடையே உள்ள நேர்த்தியான பாதையில் செல்ல வேண்டும். படி இரண்டு. வஞ்சகத்தின் குறுக்கு வழி. டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்டாக விக்கியின் இரட்டை வாழ்க்கை தீவிரமடைகிறது. ஒவ்வொரு கான் அதிக ஆபத்துகளையும் அட்ரினலின் கொண்டு வருகிறது. போர்டிங் ஸ்கூல் விரிவான திட்டங்களுக்கு அவரது கேன்வாஸாக மாறுகிறது. ஆனால் காதல் ஒரு இணையான உலகம் அவரது மனசாட்சியை இழுக்கிறது. விக்கி தனது மாமா ராக்கியால் திட்டமிடப்பட்ட ஆபத்தான பணமோசடி நடவடிக்கையில் சிக்கியிருப்பதைக் கண்டால். அவர் ஒரு முக்கிய தருணத்தை எதிர்கொள்கிறார். விக்கியின் இரு உலகங்களுக்கிடையில் விரிசலை உருவாக்கி. அவனது இதயத்தை கவர்ந்த பெண் சந்தேகப்படுகிறாள். விக்கி தனது செயல்களின் விளைவுகள் மற்றும் குடும்பத்திற்கு விசுவாசம் மற்றும் உண்மையான தொடர்பைப் பின்தொடர்தல் ஆகியவற்றுக்கு இடையே வளர்ந்து வரும் பதற்றம் ஆகியவற்றைப் பற்றி விக்கி பிடிப்பதால் அத்தியாயம் விரிவடைகிறது. படி மூன்று. சிதைந்த கூட்டணிகள் விக்கியின் விரிவான தீமைகள் அதிகரித்து. அவனது இரட்டை வாழ்க்கையின் எல்லைகளை தள்ளுகிறது. அவர் நம்பகத்தன்மை மற்றும் அன்பிற்கான ஏக்கத்துடன் கும்பல் மாஃபியாவின் கோரிக்கைகளைச் சமப்படுத்த முயற்சிக்கும்போது பதட்டங்கள் அதிகரிக்கும். விக்கியின் காதல் ஆர்வம் அவனது குற்ற முயற்சிகளின் துண்டுகளை வெளிக்கொணரும் போது. வஞ்சகத்தின் வலை ஒன்று விக்கியைச் சுற்றி இறுக்குகிறது. இதற்கிடையில், கும்பல் மாஃபியாவிற்குள் ஏற்பட்ட பிளவுகள் அவரை ஒரு காலத்தில் கூட்டாளி களாகக் கருதியவர்களின் விசுவாசத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது. இந்த உடைந்த கூட்டணிகளின் கடுமையான யதார்த்தத்தையும் அவரது விருப்பங்களின் வளர்ந்து வரும் எடையையும் விக்கி எதிர்கொள்கிறார். சரி மற்றும் தவறுகளுக்கு இடையே உள்ள கோடு மங்கலாக உள்ளது. மேலும் காதல் மற்றும் குற்றத்தின் இந்த கொந்தளிப்பான பயணத்தில் அவரது உண்மையான விசுவாசம் எங்கு உள்ளது என்பதை விக்கி தீர்மானிக்க வேண்டும். படி நான்கு. தி ரிடெம்ப்ஷன் கேம்பிட் விக்கி தனது செயல்களின் எடையை உணர்ந்து. அவர் தேர்ந்தெடுத்த பாதையை கேள்வி கேட்கத் தொடங்குகிறார். அவர் நேசிக்கும் பெண் நேர்மையை கோருகிறார், மேலும் கும்பல் மாஃபியா தனது பிடியை இறுக்குகிறது. விக்கியை ஒரு குறுக்கு வழியில் விடுகிறார்.
குற்றவியல் உலகில் இருந்து விடுபடுவதற்கான தீவிர முயற்சியில். விக்கி கும்பலின் நடவடிக்கைகளை அம்பலப்படுத்த ஒரு ஆபத்தான திட்டத்தை தீட்டுகிறார். இந்த துரோக நிலப்பரப்பில் அவர் செல்லும்போது. அவரது கடந்தகால தீமைகளின் விளைவுகள் மீண்டும் அவரை வேட்டையாடுகின்றன. விக்கியின் மீட்பின் சூதாட்டத்துடன் விரிவடைகிறது. இது அவரது இரட்சிப்புக்கு வழிவகுக்கும் அல்லது குற்றத்தின் படுகுழியில் அவரை ஆழமாக மூழ்கடிக்கும் ஒரு துணிச்சலான நடவடிக்கையாகும். விக்கி தனது கொந்தளிப்பான வாழ்க்கையின் கதையை மீண்டும் எழுத முயற்சிக்கையில் பங்குகள் முன்பை விட அதிகமாக உள்ளன. படி ஐந்து. பிரேய்டு த்ரெட்ஸ் விக்கியின் மீட்பின் சூதாட்டம் ஒரு சங்கிலி எதிர்வினையை அமைக்கிறது. அவரது குற்றவியல் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் கவனமாக பின்னப்பட்ட இழைகளை அவிழ்க்கிறது. கும்பல் மாஃபியா பதிலடி கொடுக்கிறது, மேலும் விக்கியின் உலகம் நொறுங்குகிறது. ஏனெனில் அவர் கட்டுப்பாட்டை பராமரிக்க போராடுகிறார். அவனது செயல்களின் விளைவு களால் வேட்டையாடப்பட்ட விக்கியின் உறவு. தான் விரும்பும் பெண்ணுடன் இன்னும் கடினமான சோதனையை எதிர்கொள்கிறது. போர்டிங் பள்ளி ஒரு போர்க்களமாக மாறுகிறது. கூட்டணிகள் மாறுகின்றன மற்றும் இரகசியங்கள் அம்பலமாகின்றன. இந்த எபிசோடில் விக்கி நம்பிக்கை, அன்பு மற்றும் விசுவாசம் ஆகியவற்றின் சிதைந்த இழைகளுடன் போராடு கிறார். இப்போது அவர் எடுக்கும் தேர்வுகள். அவரால் இயல்பான தன்மையை காப்பாற்ற முடியுமா அல்லது அவர் உருவாக்க உதவிய வலையில் அவர் எப்போதும் சிக்கிக் கொள்வாரா என்பதை தீர்மானிக்கும். படி ஆறு. தி அன்வெயிலிங் ஷேடோஸ் விக்கியின் துரோகத்திற்கு பழிவாங்க தேடும் கும்பல் மாஃபியா மூடப்படும்போது விக்கியின் உலகம் குழப்பத்தில் சுருங்குகிறது. அவன் காதலிக்கும் பெண் குறுக்குவெட்டில் சிக்கிக்கொண்டாள். மேலும் விக்கி தனது மீட்பின் சூதாட்டத்தின் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும். உறைவிட பள்ளி ஒரு போர்க்களமாக மாறியதால். விக்கியின் இரட்டை வாழ்க்கை வெளிப்பாட்டின் விளிம்பில் தத்தளிக்கிறது. காலத்திற்கு எதிரான பந்தயத்தில், குற்றவியல் பாதாள உலகத்தின் இடைவிடாத நாட்டத்தைத் தவிர்க்கும் அதே வேளையில். அவர் அக்கறை கொண்டவர்களை காப்பாற்ற போராடுகிறார். விக்கி தப்பிக்க முயன்ற நிழல்கள் இப்போது அவனை முழுவதுமாக அழித்துவிடும் என்று அச்சுறுத்துகிறது. இரகசி யங்களின் அவிழ்ப்பு மற்றும் தரியும் ஆபத்து ஆகியவை விக்கியின் விதியை மறுவரையறை செய்யும் ஒரு பிடிமான உச்சக்கட்டத்தை உருவாக்குகின்றன. படி ஏழு. ரிடெம்ப்ஷன்ஸ் கிராஸ்ரோட் விக்கி, கும்பல் மாஃபியா மற்றும் அவரது சொந்த தேர்வுகளின் விளைவுகள் ஆகிய இரண்டாலும் மூலை முடுக்கப்படுகிறார். மீட்பின் குறுக்கு வழியில் ஒரு முக்கிய தருணத்தை எதிர்கொள்கிறார். அவன் காதலிக்கும் பெண் அவனது கடந்த காலத்தின் அளவைக் கண்டுபிடிக்கிறாள். மேலும் விக்கி அவனது வாழ்க்கையின் சிதைந்த பகுதிகளை எதிர்கொள்ள வேண்டும். கூட்டணிகள் மாறி, துரோகங்கள் வெளிச்சத்திற்கு வரும்போது. கணக்கீட்டின் கதையை பின்னுகிறது. மீட்பு ஒரு விலையில் வருகிறது என்ற கடுமையான யதார்த்தத்துடன் விக்கி போராடுகிறார். இந்த உச்சக்கட்ட அத்தியாயத்தில் எடுக்கப்பட்ட தேர்வுகள். விக்கி தனது கடந்த காலத்தின் நிழல்களிலிருந்து உண்மையிலேயே தப்பிக்க முடியுமா அல்லது அவர் விட்டுச் செல்ல முயன்ற கொந்தளிப்பான உலகத்திற்கு அவர் என்றென்றும் கட்டுப்பட்டாரா என்பதை தீர்மானிக்கும்.
படி எட்டு சிக்கலான விதி விக்கியின் மீட்பை பின்தொடர்வது எதிர்பாராத திருப்பத்தை எடுக்கிறது. சிக்கலான விதிகளின் தளம் அவரை ஆழமாக வழிநடத்துகிறது. கும்பல் மாஃபியா தனது பிடியை இறுக்குகிறது. விக்கி தனது இரட்டை வாழ்க்கையின் கடுமையான யதார்த்தங்களை எதிர்கொள்ள கட்டாயப்படுத்துகிறது. அவன் காதலிக்கும் பெண் துரோகத்தின் விளிம்பில் நிற்கும்போது. விக்கி அவனது செயல்களின் விளைவுகளைப் பற்றிக் கொள்கிறான். விசுவாசம் சோதிக்கப்படுகிறது, மேலும் நம்பிக்கை ஒரு நூலால் தொங்குகிறது. திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களுடன் விரிவடைகிறது. விக்கி தீர்மானத்தை நோக்கி ஆபத்தான பாதையில் செல்லும் போது விக்கியை அவனது எல்லைக்குத் தள்ளுகிறது. இறுதிச் செயல் நெருங்குகிறது, மேலும் விக்கி தனது தலைவிதியையும் அவரது கொந்தளிப்பான பயணத்தில் பின்னி பிணைந்தவர்களின் வாழ்க்கை யையும் வடிவமைக்கும் ஒரு வரையறுக்கப்பட்ட தேர்வை எடுக்க வேண்டும். படி ஒன்பது ரைசிங் ஃப்ரம் ஆஷஸ் தேர்வுகளின் புயலால் பாதிக்கப்பட்ட விக்கி. இறுதி கணக்கை எதிர்கொள்கிறார். கும்பல் மாஃபியாவின் நாட்டம் காய்ச்சல் உச்சத்தை அடைகிறது. மேலும் விக்கி தனது கடந்தகால ஏமாற்றங்களின் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும். கூட்டாளிகள் எதிரிகளாகி, நம்பிக்கை சிதைவதால். விக்கியின் நெகிழ்ச்சி சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. இந்த இறுதி எபிசோடில், அவரது செயல்களின் நிழல்கள் பெரிதாகத் தெரியும். ஆனால் நம்பிக்கையின் பிரகாசம் வெளிப்படுகிறது. அவன் காதலிக்கும் பெண் காட்டிக் கொடுக்கப்பட்டாலும். விக்கிக்குள் உண்மையான மாற்றத்தை மிளிர்வதைக் காண்கிறாள். விக்கி தனது கொந்தளிப்பான கடந்த காலத்தின் சாம்பலில் இருந்து எழும்பும் அல்லது அவரை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் இருளுக்கு அடிபணிவதற்கான சாத்தியக்கூறுகளுடன் போராடும்போது விரிவடைகிறது. விக்கி ஒரு புதிய பாதையை உருவாக்க முடியுமா அல்லது அவரது டீனேஜ் கான் ஆர்டிஸ்ட் வாழ்க்கையின் இக்கட்டான சூழ்நிலையில் எப்போதும் சிக்கியிருப்பாரா என்பதை தீர்மானிக்கும் ஒரு வியத்தகு இறுதிக்கட்டத்திற்கு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. படி பத்து மீட்பின் எதிரொலி பிடிவாதமான முடிவில். விக்கி தனது கொந்தளிப்பான பயணத்தின் எதிரொலிகளை எதிர்கொள்கிறார். கும்பல் மாஃபியாவின் இடைவிடாத நாட்டம் தீவிரமடைந்து. விக்கியை விரக்தியின் விளிம்பிற்கு தள்ளுகிறது. கூட்டணிகள் முறிந்து, அவர் விரும்பும் பெண் தனது தேர்வுகளின் வீழ்ச்சியை எதிர்கொள்ளும்போது. விக்கி தனது குற்றவியல் கடந்த காலத்தின் பிடியில் இருந்து விடுபட வலிமையை வரவழைக்க வேண்டும். இந்த தீர்க்கமான அத்தியாயத்தில், மீட்பு சமநிலையில் உள்ளது. ஒரு டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்டிலிருந்து மாற்றத்தின் அடையாளமாக விக்கியின் பரிணாமம் இறுதி மோதலின் பின்னணியில் வெளிப்படுகிறது. விக்கியின் விதியின் இழைகளை அவிழ்த்து, உச்சக்கட்ட தீர்மானத்தில் முடிவடைகிறது. மீட்பை வெல்லுமா அல்லது அவனது கடந்த காலத்தின் நிழல்கள் மீள முடியாத இருளைப் போடுமா. விக்கியின் இறுதித் தேர்வோடு இந்த கதை முடிவடைகிறது. இது அவரது கான் ஆர்டிஸ்ட் இக்கட்டான நிலைக்கு முடிவுகட்டுவதுடன் அவரது கணிக்க முடியாத வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்க இத்தையும் குறிக்கிறது.
படி பதினொன்று. எபிலோக் ஒரு புதிய விடியல் விக்கியின் தீர்க்கமான தேர்வு களுக்குப் பிறகு, தூசி படிந்து, மீட்பின் மாற்றும் சக்தியை வெளிப்படுத்து கிறது. கும்பல் மாஃபியாவின் பிடி தளர்கிறது. விக்கி இப்போது தனது கடந்த காலத்தின் வடுகளால் குறிக்கப்பட்டு, மீண்டும் கட்டமைக்க முற்படுகிறார். முறிந்த உறவுகளின் எச்சங்கள் மற்றும் அவரது முன்னாள் வாழ்க்கை யின் சாம்பலைக் கொண்டு. விக்கி ஒரு புதிய தொடக்கத்திற்காக பாடுபடும்போது. எபிலோக் விரிவடைகிறது. அவர் நேசிக்கும் பெண், கிழிந்த ஆனால் நெகிழ்ச்சியுடன், அவர்கள் குணப்படுத்தும் பயணத்தைத் தொடங்கும் போது அவருக்கு ஆதரவாக நிற்கிறார். ஒரு புதிய அத்தியாயத்தின் விடியலைக் குறிக்கிறது. ஒருமுறை டீன் ஏஜ் கான் ஆர்ட்டிஸ்ட் இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிய விக்கி. மீட்பின் எதிரொலிகளுக்கு மத்தியில் உண்மையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான சவால்களை எதிர்கொள்கிறார். படி பன்னிரண்டு. சிறப்பு போனஸ் லெகசி ஆஃப் சாய்ஸ். இந்த எதிர்பாராத திருப்பத்தில், போனஸ் எபிசோட் விக்கியின் மீட்பின் பின்விளைவு களை ஆராய்கிறது. அவரது தேர்வுகளின் விளைவுகள் அவர் தொட்டவர்களின் வாழ்க்கையில் அலை அலையாக. அவரது சொந்த கதையின் வரம்புகளை மீறிய ஒரு மரபை உருவாக்குகிறது. துணை கதாபாத்திரங்களின் விதியை ஆராய்கிறது. விக்கியின் பயணம் அவர்களின் பாதைகளை எவ்வாறு பாதித்தது என்பதை வெளிப்படுத்து கிறது. சிலர் அவரது மாற்றத்தால் ஈர்க்கப்பட்ட ஆறுதலையும் மீட்பையும் காண்கிறார்கள். மற்றவர்கள் டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்டுடனான அவர்களின் தொடர்புகளின் நீடித்த தாக்கத்தைப் பற்றிப் போராடுகிறார்கள். இந்த போனஸ் ஒரு பிரதிபலிப்பு முடிவை வழங்குகிறது. இது இக்கட்டான சூழ்நிலையில் செய்யப்பட்ட தேர்வுகளின் நீடித்த விளைவுகளைக் காட்டுகிறது. விக்கி பெஹலின் பயணத்தின் மீட்பு, காதல் மற்றும் அழியாத அடையாளத்தின் இழைகளால் பின்னப்பட்ட நாடாவை விட்டுவிட்டு திரை விழுகிறது. படி பதின்மூன்று. ஆச்சரியமான போனஸ் நிழல்களின் எதிரொலி. எதிர்பாராத திருப்பத்தில், ஒரு மர்மமான பதின்மூன்றாவது வெளிப்படுகிறது. இந்த தனித்துவமான கதை அதே பிரபஞ்சத்தில் நடைபெறுகிறது. விக்கியின் கடந்த காலத்தின் நீடித்த நிழல்களை ஆராய்கிறது. விக்கியின் செயல்களின் எச்சங்களால் வேட்டை யாடப்பட்ட ஒரு புதிய பாத்திரம் வெளிவரும்போது. ஒரு இணையான கதையை வெளிப்படுத்துகிறது. டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட் தேர்வுகளின் எதிரொலி எதிரொலிக்கிறது. எதிர்பாராத வழிகளில் வாழ்க்கையை பாதிக்கிறது. இந்த போனஸ், விக்கியின் சொந்த கதைக்கு அப்பால் இக்கட்டான பிரபஞ்சத்தை விரிவுபடுத்தும். ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட விளைவுகளின் வலையில் ஒரு தனித்துவமான கண்ணோட்டத்தை வழங்குகிறது. எதிர்பாராத எபிலோக் புதிய குழப்பங்களையும் சொல்லப்படாத கதைகளையும் அறிமுகப்படுத்து கிறது. கதையின் சிக்கலான நாடா மூலம் அதன் இழைகளை நெசவு செய்ய கற்பனைக்கு இடமளிக்கிறது. படி பதினான்கு. மெட்டா ரீடர்ஸ் சாய்ஸ் இந்த வழக்கத்திற்கு மாறான கதை ஒரு இடைநிறுத்தம் எடுக்கிறது. மேலும் வாசகரான நீங்கள் கதைக்குள் நுழைகிறீர்கள். உங்கள் படைப்பாற்றல் மற்றும் கற்பனைக்கான கேன்வாஸாக மாறுகிறது. விக்கியின் கதையின் இறுதித் திருப்பங்களை வடிவமைக்கும் ஆற்றல் உங்களிடம் உள்ளது. அவரது விதியின் திசை, நீடித்த இக்கட்டான சூழ்நிலைகளின் தீர்வு மற்றும் கதாபாத்திரங்களின் இறுதி விதி ஆகியவற்றைத் தேர்ந்தெடுக்கவும். உங்கள் சொந்த முடிவை உருவாக்கி, விக்கி பெஹலின் பயணத்திற்கான உங்கள் பார்வையை எதிரொலிக்கும் வகையில் கதையை முடிக்கட்டும்.
இந்த ஊடாடும் இறுதிப் போட்டியில், பேனா உங்கள் கைகளில் உள்ளது. விக்கி என்ன மரபை விட்டுச் செல்வார், மேலும் அவரது கதை டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட் இக்கட்டான வரலாற்றில் எப்படி எதிரொலிக்கும். படி பதினைந்து. மெட்டா தொடர்ச்சி கூட்டு ஒடிசி உலகெங்கிலும் உள்ள வாசகர்கள் விக்கியின் கதைக்கு தங்கள் திருப்பங்களையும் திருப்பங் களையும் வழங்குவதால் ஊடாடும் பயணத்தை நீட்டிக்கிறது. ஒவ்வொரு பத்தியும் வெவ்வேறு வாசகரின் முன்னோக்கை பிரதிபலிக்கிறது, ஒரு கூட்டு ஒடிசியை உருவாக்குகிறது, அங்கு கதை இயல்பாக உருவாகிறது. எதிர்பாராத கூட்டணிகள் முதல் எதிர்பாராத சவால்கள் வரை, வாசகர்களின் பல்வேறு படைப்பாற்றலைக் காட்டுகிறது. விக்கியின் தலைவிதி நிச்சயமற்றதாக இருப்பதால், சமூகம் ஒரு பாரம்பரிய முடிவின் வரம்புகளை தாண்டிய கதைகளின் நாடாவை நெசவு செய்கிறது. இந்த ஒரு சான்றாக நிற்கிறது, அங்கு டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட்டின் தடுமாற்றம் ஒரு விரிவான மற்றும் எப்போதும் உருவாகும் கதைக்கான கேன்வாஸாக மாறுகிறது. படி பதினாறு. எபிலோக் முடிவுகளின் இணக்கம். இந்த இறுதி கூட்டு ஒடிசி முடிவடைகிறது. விக்கியின் பயணத்தில் ஏராளமான வாசகர்கள் பங்களித்த திருப்பங்கள் ஒரு இணக்கமான முடிவாக மாறுகிறது. கூட்டுக் கதையின் எதிரொலிகள் குடியேறும்போது, விக்கியின் விதி வாசகர்களின் கூட்டுக் கற்பனையால் வடிவமைக்கப்பட்ட ஒரு வடிவத்தைப் பெறுகிறது. நட்பு உருவானது, சவால்களை சமாளிப்பது மற்றும் இக்கட்டான சூழ்நிலைகள் தீர்க்கப்பட்டது. பலவிதமான முடிவுகளின் நாடாவாக செயல்படுகிறது. முடிவுகளின் ஒத்திசைவானது பகிரப்பட்ட படைப்பாற்றலின் அழகை பிரதிபலிக்கிறது. விக்கியின் கதையை ஒரு தனி கதையிலிருந்து சமூகத்தால் இயக்கப்படும் தலைசிறந்த படைப்பாக மாற்றுகிறது. டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட்டின் இக்கட்டான நிலை வெறும் கதையாக முடிவடையாமல், புனைகதையின் எல்லைகளை தாண்டிய பகிரப்பட்ட அனுபவமாக முடிவடைகிறது. படி பதினேழு. சிறப்பு நன்றி ஒடிசியைக் கொண்டா டுகிறோம், ஒரு தொடர்ச்சி அல்ல, ஒரு கொண்டாட்டம். நாங்கள் ஒன்றாகத் தொடங்கிய நம்பமுடியாத பயணத்திற்கு நன்றி தெரிவிக்கும் தருணம் இது. விக்கியின் கதையை ஒரு கூட்டு ஒடிசியாக வடிவமைத் ததற்கும், பகிர்ந்ததற்கும், வடிவமைத்ததற்கும் நன்றி. இந்த சிறப்பு, இந்த கதையை உண்மையிலேயே தனித்துவமான அனுபவமாக மாற்றிய படைப்பாற்றல், ஆர்வம் மற்றும் பலதரப்பட்ட முன்னோக்கு களை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். நீங்கள் ஒரு பத்தியை பங்களித்தாலும், அதைத் தொடர்ந்தாலும் அல்லது வெளிவரும் கதையை ரசித்திருந்தாலும். உங்கள் இருப்பு டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட்டின் இக்கட்டான நிலைக்கு ஆழத்தைச் சேர்த்தது. கூட்டாக கதை சொல்லும் சக்தி மற்றும் வாசகர்கள் ஒன்று கூடும் போது நடக்கும் மாயாஜா லத்திற்கு ஒரு சான்று. விக்கியின் உலகிற்கு நாம் விடைபெறும்போது, இந்த கூட்டு ஒடிசியின் எதிரொலிகள் நீடித்துக் கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது சமூகத்தின் படைப்பாற்றல் மற்றும் தோழமைக்கு ஒரு சான்றாகும். படி பதினெட்டு. ஒப்புதல் மூடுதல் கூட்டுக் கதையின் அதிகாரப்பூர்வ முடிவைக் குறிக்கிறது. இந்த தனித்துவமான பயணத்தை வரையறுத்த படைப்பாற்றல், தோழமை மற்றும் பகிரப்பட்ட கதைசொல்லல் ஆகியவற்றின் தருணங்களை போற்றும் விக்கியின் கதையின் அத்தியாயத்தை மூடுவதற்கான நேரம் இது. டீன் ஏஜ் கான் ஆர்ட்டிஸ்ட்டின் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து விடைபெறும்போது, நமது கூட்டுக் கற்பனையின் தாக்கத்தைப் பற்றி சிந்திப்போம்.
உங்கள் பங்களிப்புகள், எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, கதைசொல்லலின் பாரம்பரிய எல்லைகளை தாண்டி வளரும் கதையை வடிவமைத்துள்ளது. இந்த அசாதாரண ஒடிசியில் பங்கு வகித்த ஒவ்வொரு வாசகர், பங்களிப்பாளர் மற்றும் பார்வையாளர்களை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். விக்கியின் கதை முடிவடையக்கூடும், ஆனால் எங்கள் கூட்டு கதைசொல்லலின் எதிரொலிகள் பகிரப்பட்ட படைப்பாற்றலின் ஆற்றலுக்கும் கதைகளை ஒன்றாக நெசவு செய்வதன் மகிழ்ச்சிக்கும் சான்றாக எதிரொலிக்கும். இந்த நம்பமுடியாத பயணத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு நன்றி. படி பத்தொன்பது. நன்றி மற்றும் பிரியாவிடை இறுதி வில், நன்றியின் இதயப்பூர்வமான வெளிப்பாடாக செயல்படுகிறது. டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட் இக்கட்டான சூழ்நிலைகள் மற்றும் நாங்கள் இணைந்து உருவாக்கிய கூட்டு ஒடிசி ஆகியவற்றால் நிரம்பிய விக்கியின் உலகிற்கு இறுதி விடைபெறும் நேரம் இது. விக்கியின் கதைக்கு உயிர் கொடுத்த ஒவ்வொரு வாசகருக்கும், பங்களிப்பாளருக்கும், ஆதரவாளருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களின் உற்சாகமும் படைப்பாற்றலும் இந்த கதையை பகிரப்பட்ட கற்பனையின் துடிப்பான திரைக்கதையாக மாற்றியது. விக்கியின் தலைவிதியை வடிவமைப்பதில் உங்கள் இருப்பின் தாக்கத்தை நினைவில் கொள்ளுங்கள். எங்கள் கூட்டுக் கதைசொல்லலின் எதிரொலிகள் நீடிக்கும், நாங்கள் ஒன்றாக மேற்கொண்ட அசாதாரண பயணத்திற்கு ஒரு சான்றாகும். இந்த கூட்டுக் கதையின் பக்கங்களுக்குள் வெளிப்பட்ட தனித்துவமான மாயாஜாலத்தைக் கொண்டாடும் வகையில். படி இருபது. பிரதிபலிப்புகள் மரபு வாழ்கிறது. விக்கியின் பயணம் மற்றும் நாங்கள் மேற்கொண்ட கூட்டு ஒடிசியை திரும்பிப் பார்க்கும்போது, ஒரு தருணத்தை சிந்திக்க வைக்கிறது. முழு கதையிலிருந்தும் எண்ணங்கள், பிரதிபலிப்புகள் மற்றும் விருப்பமான தருணங்களைப் பகிர்ந்து கொள்ள இது ஒரு இடம். நீங்கள் ஒரு செயலில் பங்களிப்பாளராக இருந்தாலும், அர்ப்பணிப்புடன் பின்பற்றுபவராக இருந்தாலும் அல்லது விக்கியின் இக்கட்டான சூழ்நிலையில் தடுமாறிய ஒருவராக இருந்தாலும், உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் தளமாகும். நீங்கள் எடுத்துக்கொண்டவை, நீங்கள் ரசித்த திருப்பங்கள் அல்லது நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்திய கதாபாத்திரங்களைப் பகிரவும எங்கள் பகிரப்பட்ட எதிரொலிகள் எதிரொலிக்கட்டும். இது விக்கியின் டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட் இக்கட்டான பக்கங்களுக்கு அப்பால் வாழும் ஒரு நீடித்த மரபை உருவாக்குகிறது. இந்த அசாதாரண சாகசத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு நன்றி. படி இருபத்தொன்று. சமூக படத்தொகுப்பு பன்முகத் தன்மையை தழுவுதல் ஒரு சமூக படத்தொகுப்பை வெளிப்படுத்து கிறது. இந்த கூட்டுக் கதையில் பலதரப்பட்ட பங்கேற்பாளர்கள் பகிர்ந்து கொள்ளும் முன்னோக்குகள், எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளின் மொசைக். வாசகர்கள், பங்களிப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் இருவரும் விக்கியின் டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட் இக்கட்டான சூழ்நிலைகளில் தங்களின் அனுபவத்தைப் பிரதிபலிக்கும் வகையில் ஓரிரு வாக்கியங்களை பங்களிக்க அழைக்கப்படுகிறார்கள். எதிர்பாராத திருப்பங்கள் முதல் உங்கள் கற்பனையை கவர்ந்த கதாபாத்திரங்கள் வரை, சமூகத்தின் கூட்டுக் குரலுக்கான கேன்வாஸாக மாறுகிறது. இந்த நிறைவு உலகின் பல்வேறு மூலைகளிலிருந்து தனிநபர்களால் பின்னப்பட்ட படைப்பாற்றலின் செழுமையான நாடாவைக் கொண்டாடுகிறது. பன்முகத்தன்மையை தழுவி, விக்கியின் கதையை உண்மை யிலேயே தனித்துவமா னதாக மாற்றிய துடிப்பான சமூகத்திற்கு ஒரு சான்றாகும்.
படி இருபத்திரண்டு. சமூக எபிலாக் பிரியாவிடை ஆனால் குட்பை இல்லை. நாங்கள் ஒரு சமூக எபிலோக்கின் உணர்வைத் தழுவுகிறோம். உங்கள் இறுதி எண்ணங்களைப் பகிர்ந்து கொள்ளுங்கள். கதாபாத்திரங் களுக்கு விடைபெறுங்கள் மற்றும் இந்த கூட்டுப் பயணம் உங்களுக்கு என்ன அர்த்தம் என்பதை வெளிப்படுத்து அங்கள். விக்கியின் கதையின் திரைச்சீலையை நாம் குறைக்கும் போது. இது ஒரு விடைபெறவில்லை, ஆனால் எங்கள் பகிரப்பட்ட கதைசொல்லல் மூலம் உருவான நீடித்த தொடர்புகளின் கொண்டாட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உள்ள உங்கள் வார்த்தைகள் இந்த கூட்டு சிம்பொனியின் இறுதி குறிப்புகளாக மாறி. விக்கியின் குழப்பங்களின் எதிரொலிகள் மற்றும் எங்கள் ஒடிசியை வரையறுத்த கூட்டுப் படைப்பாற்றலுடன் எதிரொலிக்கிறது. இந்த அசாதாரண அனுபவத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பதற்கு நன்றி. விக்கியின் உலகத்தின் நினைவுகள் நீடிக்கட்டும், மேலும் எங்கள் பாதைகள் பகிரப்பட்ட கதைகளின் மண்டலங்களில் மீண்டும் கடக்கட்டும். அதுவரை, விடைபெறுங்கள், ஆனால் விடைபெறவில்லை. படி இருபத்து மூன்று. சமூக காப்பகம் எங்கள் கதையைப் பாதுகாத்தல். சமூக காப்பகமாக மாறுகிறது. வாசகர்கள், பங்களிப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் விக்கியின் டீன் ஏஜ் கான் ஆர்டிஸ்ட் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து தங்களுக்கு பிடித்த தருணங்கள். கதாபாத்திரங்கள் அல்லது திருப்பங்களின் துணுக்குகளைப் பகிர்ந்துகொள்ளும் ஒரு மெய்நிகர் களஞ்சியமாகும். உங்கள் பங்களிப்புகள் ஒரு கூட்டு நினைவக புத்தகமாக மாறி. எங்களின் கூட்டுக் கதை சொல்லல் பயணத்தின் சாரத்தை பாதுகாக்கிறது. இது ஒரு மறக்கமுடியாத மேற்கோளாக இருந்தாலும் சரி. ஒரு கதாபாத்தி ரத்தின் முக்கிய முடிவாக இருந்தாலும் சரி. அல்லது எதிர்பாராத திருப்பமாக இருந்தாலும் சரி. இந்த எபிசோட் எங்கள் கதையை உண்மையிலேயே சிறப்பானதாக மாற்றிய சிறப்பம்சங்களை படம்பிடிக்கிறது. எங்கள் பகிரப்பட்ட ஒடிசியை வரையறுத்த படைப்பாற்றல் மற்றும் சமூகத்தின் துடிப்பான திரைக்கு ஒரு சான்றாக இருக்கட்டும். படி இருபத்து நான்கு. சமூக பிரதிபலிப்புகள் எங்கள் பகிரப்பட்ட ஒடிசி. எங்கள் பகிரப்பட்ட ஒடிசியில் சமூகம் கூட்டாக பிரதிபலிக்கும் தளத்தைத் திறக்கிறது. விக்கியின் கதையின் மூலம் உருவான உயர்நிலைகள். ஆச்சரியங்கள் மற்றும் தொடர்புகள் பற்றிய உங்கள் எண்ணங்களைப் பகிரவும். எதிர்பாராத சதி திருப்பங்கள் முதல் நீடித்த தோற்றத்தை ஏற்படுத்திய கதாபாத்திரங்கள் வரை. நமது பிரதிபலிப்புகளுக்கு ஒரு வகுப்புவாத இடமாக மாறுகிறது. இந்த தனித்துவமான கதையை வரையறுத்த கூட்டு மனப்பான் மையை அழியாத வகையில். பகிரப்பட்ட அனுபவங்களின் திரைக்கதைக்கு உங்கள் வார்த்தைகள் பங்களிக்கின்றன. முடிக்கும்போது, எங்கள் கூட்டுப் பயணத்தின் எதிரொலிகள் எதிரொலிக்கட்டும். மேலும் விக்கியின் சங்கடங்களின் நினைவுகள் சமூகத்தின் பகிரப்பட்ட நினைவுகளில் வாழட்டும். இந்த அசாதாரண சாகசத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு நன்றி. படி இருபத்தைந்து. சமூக நன்றி நன்றியின் கூட்டாக நமது நன்றியைத் தெரிவிப்போம். நீங்கள் சுறுசுறுப்பாக பங்கேற்றாலும் சரி. மௌனமாக கதையை பின்பற்றினாலும் சரி. அல்லது விக்கியின் இக்கட்டான சூழ்நிலையில் தடுமாறிவிட்டாலும் சரி. இந்த அத்தியாயம் நன்றி சொல்ல ஒரு வாய்ப்பாகும்.
இந்த கூட்டுக் கதை சொல்லும் அனுபவத்தை அசாதாரணமாக்கிய பலதரப்பட்ட குரல்கள், கற்பனைத் திருப்பங்கள் மற்றும் தோழமை கான உங்கள் பாராட்டுகளைப் பகிர்ந்து கொள்ளுங்கள். விக்கியின் கதையை உயிர்ப்பித்த சமூகத்தை அங்கீகரித்து நன்றி தெரிவிக்கும் முடிவாகும். இந்த பகிரப்பட்ட சாகசத்திற்கு நாங்கள் விடைபெறுகையில், உங்கள் நன்றியுணர்வின் வெளிப்பாடுகள் பங்களிக்கின்றன. இது எங்கள் கூட்டு ஒடிசியை வரையறுத்த அரவணைப்பு மற்றும் படைப்பாற்றலுக்கான சான்றாகும். படி இருபத்தாறு. சமூக மரபு இணைப்பின் எபிலோக் சமூகத்தின் எபிலோக் ஆகும். இது எங்கள் கூட்டு சாகசத்தின் நீடித்த பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் இடமாகும். விக்கியின் கதை உங்களை எப்படி தொட்டது, நீங்கள் ஏற்படுத்திய தொடர்புகள் மற்றும் எங்கள் பகிரப்பட்ட படைப்பாற்றலின் தாக்கம் ஆகியவற்றைப் பகிரவும் இல் உங்கள் பங்களிப்புகள் ஒரு கூட்டு எபிலோக், எங்கள் பயணத்தின் உணர்வை உள்ளடக்கிய ஒரு இறுதி அத்தியாயத்திற்கு பங்களிக்கின்றன. இந்த கூட்டுக் கதையை நாங்கள் முடிக்கும்போது, உங்கள் வார்த்தைகள் உருவாகிய நட்பு, கற்பனை இழைகள் மற்றும் விக்கியின் குழப்பங்களை வரையறுத்த சமூக உணர்வு ஆகியவற்றை எதிரொலிக்கட்டும். இந்த இறுதி படைப்பாற்றல் மற்றும் தோழமையின் பாரம்பரியத்தை விட்டுவிட்டு, எங்கள் பகிரப்பட்ட விவரிப்பு மூலம் உருவாக்கப்பட்ட நீடித்த தொடர்புகளின் கொண்டாட்டமாகும். படி இருபத்தேழு. சமூக பிரதிபலிப்புகள் கதை களுக்குள் கதைகள் என்பது ஒரு மெட்டா பிரதிபலிப்பு ஆகும், இங்கு வாசகர்களும் பங்களிப்பாளர்களும் விக்கியின் கதை பற்றிய தங்கள் எண்ணங்களை மட்டுமல்லாமல், இந்த கூட்டுப் பயணத்தில் அவர்கள் உருவாக்கிய தனிப்பட்ட கதைகள் அல்லது தொடர்புகளையும் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். உத்வேகம் அளிக்கும் தருணமாக இருந்தாலும், சக பங்கேற்பாளருடனான தொடர்பு அல்லது விக்கியின் இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் சொந்த வாழ்க்கையின் கதையாக இருந்தாலும், கதைகளுக்குள் கதைகளுக்கான இடமாக மாறும். உங்கள் பிரதிபலிப்புகள் சமூகத்தால் பின்னப்பட்ட அனுபவங்களின் செழுமையான திரைக்கு பங்களிக்கின்றன. இந்த மெட்டா பிரதிபலிப்புக்குள் நாம் ஆராயும்போது, கற்பனையான மற்றும் நிஜமான பலதரப்பட்ட கதைகள் பின்னிப் பிணைந்து, நமது பகிரப்பட்ட ஒடிசிக்கு ஒரு தனித்துவமான மற்றும் ஆழமான முடிவை உருவாக்குகிறது. படி இருபத்தெட்டு. பக்கங்களுக்கு அப்பால் சமூக சாகசங்கள் விக்கியின் கதையின் பக்கங்களுக்கு அப்பால் கதையை விரிவுபடுத்துகிறது. எங்கள் பகிரப்பட்ட ஒடிசியில் இருந்து தோன்றிய கலை படைப்புகள், ஸ்பின் ஆஃப் கதைகள் அல்லது கூட்டுத் திட்டங்களைப் பகிரவும். ரசிகர் கலை முதல் மாற்று கதைக்களங்கள் வரை, இந்த எபிசோட் சமூகத்தால் தூண்டப்பட்ட பல்வேறு மற்றும் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை வெளிப்படுத்தட்டும். விக்கியின் டீனேஜ் கான் ஆர்டிஸ்ட் இக்கட்டான எல்லைகளுக்கு அப்பால் கலை நிலப்பரப்பை நாம் ஆராயும்போது, ஆனது சமூகத்தின் தொடர்ச்சியான படைப்பாற்றல் மற்றும் எங்கள் கூட்டுக் கதை சொல்லல் பயணத்தில் இருந்து முளைத்த சாகசங்களின் கொண்டாட்டமாக மாறுகிறது. படி இருபத்தொன்பது. சமூக தொடர்ச்சி எப்போதும் முடிவடையாத நமது சமூகத்தின் நீடித்த மனப்பான்மைக்கு ஒரு சான்றாக விரிகிறது.
கூட்டுக் கதைசொல்லல் அனுபவம் உங்கள் சொந்த படைப்பு முயற்சிகள் அல்லது அன்றாட வாழ்க்கையை எவ்வாறு பாதித்தது என்பதைப் பகிரவும். நீங்கள் புதிய எழுத்து திட்டங்களைத் தொடங்கினாலும், தனிப்பட்ட வளர்ச்சிக்கான உத்வேகம் கிடைத்தாலும் அல்லது எதிர்பாராத இணைப்புகளைக் கண்டறிந்தாலும். விக்கியின் இக்கட்டான சூழ்நிலை களுக்கு அப்பால் விரிவடையும் தற்போதைய அத்தியாயத்திற்கான இடமாக மாறும். எங்களின் பகிரப்பட்ட ஒடிசியின் நீடித்த தாக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில். உங்கள் பங்களிப்புகள் எங்கள் சமூகத்தின் தொடர்ச்சியில் பின்னிப்பிணைந்தன. முடிவில்லாத இந்த நாம் ஆராயும் போது, நம் சமூகத்திற்குள் உருவான கதைகள் மற்றும் தொடர்புகள் செழித்து வளரட்டும். படைப்பாற்றல் மற்றும் தோழமையின் துடிப்பான பாரம்பரியமாக மாறட்டும். படி முப்பது. இறுதிப் போட்டி ஹார்மனி ஆஃப் எண்டிங்ஸ் இந்த சிறப்பு விக்கியின் பயணத்திற்கு இணக்கமான முடிவை நாங்கள் உருவாக்குகிறோம். சமூகத்தின் கூட்டுக் கற்பனையானது மீட்பு, வளர்ச்சி மற்றும் தேர்வுகளின் சக்தி ஆகியவற்றின் சாரத்தை உள்ளடக்கிய ஒரு இறுதிக்கட்டத்தை பின்னுகிறது. விக்கி தனது செயல்களின் விளைவுகளை எதிர்கொண்டு தழுவி, உண்மையான மீட்பிற்கான பாதையை காண்கிறார். கும்பல் மாஃபியாவின் செல்வாக்கு குறைகிறது, மேலும் விக்கி, தான் விரும்பும் பெண் மற்றும் புதிய கூட்டாளிகளின் ஆதரவுடன் நேர்மறையான மாற்றத்தை நோக்கி செயல்படுகிறார். ஒரு நல்ல முடிவின் கொண்டாட்டமாக மாறுகிறது, இது விக்கியின் தலைவிதியை வடிவமைப்பதற்கான எங்கள் கூட்டு முயற்சிகளின் உச்சம். இந்த அசாதாரண பயணத்திற்கு நாங்கள் விடைபெறும்போது, எங்கள் படைப்பாற்றல் மற்றும் தோழமை இன் எதிரொலிகள் நீடிக்கட்டும். விக்கியின் டீனேஜ் கான் ஆர்ட்டிஸ்ட் இக்கட்டான பக்கங்களைத் தாண்டிய ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கு அங்கள். இந்த குறிப்பிடத்தக்க சாகசத்தின் ஒரு பகுதியாக இருப்பதற்கு நன்றி.